இந்த வருஷம் அமெரிக்கா கேபிட்டல் பார்லிமெண்ட்ல உள்ள பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவர் சவரை உள்ள கூட்டிட்டு போனாங்க. டூர் இருக்கிற உள்ள அதுல கூட்டிட்டு போனாங்க. நாங்கள் போய் பால்கனியில் உட்கார்ந்துருந்தோம். பாராளுமன்ற கூட்டம் நடக்கிறாரு, பட்ஜெட் கூட்டம் நடக்கிறாரு. கொஞ்ச நேரம் தான் உட்கார்ந்து பார்த்தேன் நான். நாங்கள் பேசுகிறாரு, ஒருத்தர் பேசுகிறார், அப்படியே வைராக்கியமா பேசுகிறார், தைரியமா அவர் பேசுறது எல்லாம் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அமெரிக்கா பார்லிமெண்ட்டுக்குள்ள அவர் பேச்சை கேட்டு விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. அப்பப்போ எழும்பி இவங்க எதிர்கட்சி இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்கே ஆளுங்கட்சி. அவர் பேசுறதை கேட்டு எதிர்கட்சிக்காரங்களை எழும்பி கை தட்டுறாங்க. என்னடா இது, யார் இந்த ஆளு, இந்த மாதிரி பேச்சில் இவ்வளோ காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேச்சை முடிக்கும் போது ஒரு காதையை சொன்னார். பேச்சை முடிக்கும் போது அதுதான் எனக்கு ஆச்சரியம். பார்லிமெண்ட் அவ்வளோ பேருக்கு மத்தியில் அவர் சொன்னார், we don't trust government, we trust in the Lord அப்படின்னு முடித்தார். நாங்க அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கல, கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதான் சொல்லி முடித்த வார்த்தை பார்லிமெண்ட்ல எல்லாரும் எழும்பி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணினாங்க. இயேசு மகிமைப்படுவதை என்னால நேரடியாய் பார்க்க முடிந்தது. அல்லேலூயா. ஸ்பீக்கர் மைக் ஜான்சன் அவர் ரட்சிக்கப்பட்டு அவர் ஜெப கூட்டம் நடத்துகிறார், பைபிள் ஸ்டடி நடத்துகிறார். அவர் தான் மூன்றாவது முக்கியமான நபர் அமெரிக்காவில். பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் ஸ்பீக்கர், மூன்றாவது பவர்ஃபுல் ஒரு லீடர். அவர் சொல்லுகிறார், we trust in the Lord. நாங்க கவர்மெண்ட்டை நம்பலங்க, கர்த்தரை நம்புகிறோம்னு அறிவிச்சார் பார்லிமெண்ட்லேயே. இந்த மாதிரி சத்தம் அமெரிக்காவில் எழும்பி விட்டது. இந்தியாவிலேயே சட்டசபைகள்ல எழும்பணும், துதியின் சத்தம் எழும்பணும், அல்லேலூயா சத்தம் எழும்பணும், பார்லிமெண்ட்ல எழும்பணும். கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. 26 வருட ஜெபம் இன்னைக்கு கண்கூடா அந்த எழுப்புதலை கர்த்தர் பார்க்க வைத்தார். நம்ம இத்தனை வருடம் ஜெபித்திருக்கிறோம். நான் சொன்ன அமெரிக்காவில் நாங்கள் இந்தியாவில் ஜெபிச்ச மாதிரி நீங்கள் அமெரிக்கர்கள் ஜெபிச்சிருந்தா அமெரிக்காவில் 10 எழுப்புதல் வந்திருக்கோம். என்ன எல்லாம் கிறிஸ்தவ நாடு இல்லைங்க, கிறிஸ்தவ நாடு. மோர் தென் 40%க்கு மேலே இயேசுவை விசுவாசிக்கிறவங்க இருக்கிறாங்க அமெரிக்காவில். பெரும் காரியத்தை இப்போ மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்.